Action.
வணக்கம். தமிழ்நாடு மாநிலம் விழுப்புரம் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் மேல்தளம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி உள்ள மிக சிறப்பான மதுரை வீரன், பொம்மியம்மன், வெள்ளையம்மன், அதில் கூட அம்மாவில் இணைஞ்சிய அங்காளம்மன், இப்படி எண்ணற்ற இந்த தெய்வங்கள் எல்லாம் இங்கே யார் வந்தாலும் வேண்டுதல் என்ன வேண்டும் என்று கேட்குறார்களோ, தொழில், பணம், பட்டம், அவங்களுக்கு சூனியம், வைப்பு இதெல்லாம் இங்கே எடுக்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். தொழிலில் பண கஷ்டம், பொண்ணு கிடைக்கலையா மாப்பிள்ளைக்கு, பொண்ணு இங்கே வந்தீங்கன்னா பொண்ணு கிடைச்சிரும். பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கலையா, இங்கே வந்தீங்கன்னா மாப்பிள்ளை கிடைச்சிரும். ஒரு வேலை கிடைக்கல, ரொம்ப விரக்தியாக இருக்குது, குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப மன கஷ்டத்தில் கணவர் வந்து எனக்கு கட்டுப்பாட்டில் இல்லை, அவர் வெளி உலகத்தில் இருக்கிறாரு, என்னை மீறி போயிட்டாரு, இன்னொருத்தவங்களை தொடர்பில் இருக்கிறாரு, இப்படிலாம் ஒரு உங்கள் இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சீங்கன்னா, நானே இந்த அனுபவத்தில் சொல்கிறேன், 21 நாளில் உங்களுடைய வேண்டுதல் இந்த கோயிலில் நிறைவேறுது. இந்த அப்படியேப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மதுரை வீரனை பாருங்கள். இவர் சாதாரண சாமி இல்லை. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா வண்டி, காரு நீங்கள் வந்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் படைச்சி இங்கே சூளத்தில் சொருவி 21 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் போடலாம் அம்மாவுக்கு. அப்பனுக்கு எலுமிச்சம் சொருவி இங்கே ஒரு சூளத்தில் சொருவிட்டு இங்கே வேண்டுதலை சொருவிட்டு போனீங்கன்னா 21 நாளில் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் திருவள்ளூர் வட்டத்தில் மேல்தெண்டு கிராமத்தில் இந்த கோயிலுக்கு சிறப்பான ஒரு பூசாரி நம்ம நெடுஞ்ச நம்ம இருக்கிறாரு. அவர் வந்து சிறப்பாக இந்த வந்து சிறப்பாக வருஷம் வருஷம் 18 ஆடி 18க்கு இவருடைய கையால் இன்றைக்கி எங்கள் குடும்பத்திலே நான் வந்து அனுபவத்து ரீதியில் கொள்கிறேன். இவருடைய ஆசீர்வாதத்தில், எங்கள் அப்பன் ஆசீர்வாதத்தில், மதுரை வீரன் ஆசீர்வாதத்தில், எங்கள் பொண்ணு MBBS doctor, இன்னொரு பொண்ணு வக்கீல், இன்னும் நானும் வக்கீல். இந்த தகுதியெல்லாம் யார் கொடுத்ததுன்னா எங்கள் அப்பா மதுரை வீரனும் அம்மா அங்காளம் பரமேஸ்வரி அம்மா இவருடைய ஆசீர்வாதம் தான். இங்கே வந்து இவரை சாதாரண நீங்கள் ஒரு சாமியாராகவோ இல்லை ஒரு வெகுளியாக போகிறவங்க எல்லாம் சிரிக்கிற அந்த மாதிரிலாம் கிடையாது. இவர் சொன்னார்னா பலிக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் இது. வரலாற்றில் சிறப்பு வாய்ந்த கோயில் இது. மூதாதையர் கோயில் இது. ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆற்று ஓரத்தில் வைகை இந்த தென்பெண்ணையாறு கிளைப்பிரிவு மலட்டாறு பகுதியில் மேம்போட்டில் இருக்கிறதால இந்த 18 என்றால் என்ன? ஆடி 18னா புதுசாக உருவாக்குறது, நீரை வணங்குறது. இந்த நீரை வணங்குறதுக்காக தான் இந்த நீரை உண்டான இந்த கோயில் மதுரை வீரன் ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறதால இந்த கோயிலை ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய பிரச்சனை தீரலைன்றது இந்த அப்பனே உங்களை கேட்பார். இந்த அப்பனை நம்புங்க, மதுரை வீரனை நம்புங்க. சிறப்பான கோயிலுங்க இது.
இந்த இடத்துட்ட வந்து நீங்கள் ஒரு கோழியோ ஒரு ஆடோ வேண்டுதலை வேட்டி உங்கள் படிக்கடா விட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். வீட்டு வேலை நின்று போச்சா, கட்டடம் பாதியிலே நிற்கிதா, கல் எடுத்து வந்து அம்பாளுக்கு கொடுங்க, சிமெண்ட் மூட்டை எடுத்து கொடுங்க, அந்த உங்கள் வீட்டு வேலை நடக்கும். இங்கே நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட இது. இந்த இடம்லாம் ஆற்றங்கரை ஓரத்தில் எல்லாருமே எல்லா சாமிகளும் இருக்கிறாங்க. இது உள்ள இந்த பக்கமும் இருக்கிறாங்க. இது ஒரு தனி சிறப்பு. தென்னாட்டுடனே சிவனே போற்றி,
எந்நாட்டுக்கும் இறைவா
எந்நாட்டுக்கு இறைவனே போற்றி என்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் நேராக இந்த பக்கம் சிதம்பரம் வாய்முகம், இந்த பக்கம் திருவைநல்லூர் ஏப்ப போயிட்டேன், இந்த பக்கம் திருவைநல்லூர் தட்டாட்கொண்டூர் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பக்கம் திருவதிகை திருட்டேஸ்வரர் கோயில், வீரட்டேஸ்வரர் கோயில். அப்படியே அருகில் பார்த்தீங்கன்னா திருவந்திபுரம் தேவநாதசாமி.
தேவநாதசாமி.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அங்காளம்மா. இந்த பக்கம் மயிலம்
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி,
மலையனூர் அங்காளம்மன் கோயில். பின்னாடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கோயிலூர் உலகத்தை ஆண்ட 3 படியாக அளந்த உலக ஆண்டவர் உலகளந்த பெருமாள் இங்கே அருகில் இருக்கிறாரு.
உலகளந்த பெருமாள்,
நீங்கள் வாருங்க, தரிசனம் பண்ணுங்க. ஒரு முறை வாருங்கள். நீங்கள் 21 நாள் பயணம் பண்ணுங்க. 21 நாளில் இதை நடக்கலைன்னா இந்த கோயிலை பக்கமாக நீங்கள் வர தேவையில்ல. இந்த சக்தி உள்ள சாமி 21 நாளில் இந்த அங்காளம்மாவும் இந்த மதுரை வீரனும் இங்கே நடக்குது, எங்களுக்கு நடந்திருக்குது. உண்மையே நன்றி, வணக்கம்.